IPL 2023 தொடருக்கான ஏலத்துல மிச்சல் ஸ்டார்க்கை 24.75 கோடி மதிப்புல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு ஏலம் போனாரு. இந்த சாதனை உடைப்பது கடினம் அப்படின்னு கருதப்பட்ட நிலையில சமீபத்துல நடைபெற்ற ஐபிஎல் மெகா ஏலத்துல ரெண்டு வீரர்கள் இந்த சாதனையை உடைச்சிருக்காங்க. முதல்ல ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் 26.75 கோடி மதிப்புல பஞ்சாப் கிங்ஸ் அணி வாங்கி வரலாறு சாதனை படைச்சது. அடுத்து பாத்தீங்கன்னா ரிஷப் பண்ட் 27 கோடி மதிப்புல லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி வாங்கி 5 நிமிடத்துல ஸ்ரேயஸ் ஐயருடைய சாதனையை உடைச்சாங்க. ஆனா இந்த சாதனைகள் எல்லாத்தையுமே விட மகேந்திர சிங் Dhoni தான் ஐபிஎல் வரலாற்றுல அதிக தொகைக்கு ஏலம் போன வீரராக திகழ்ந்துட்டு இருக்காரு. 2008ஆம் ஆண்டுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது மகேந்திர சிங் Dhoni அவர்களை $1.5 மில்லியன் தொகைக்கு வாங்கினாங்க. 2008ஆம் ஆண்டு ஏலத்துல இதுதான் மிகப்பெரிய தொகையாக இருந்தது. இன்று வரைக்குமே இதுதான் ஐபிஎல் வரலாற்றுல மிகப்பெரிய சாதனையாகவுமே இருந்துட்டு இருக்கு. சோ மகேந்திர சிங் Dhoni யை வாங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பாத்தீங்கன்னா 2008ஆம் ஆண்டுல தன்னிடம் இருந்த மொத்த தொகையில 30% தொகையை பயன்படுத்திருக்காங்க. சோ தற்போது ஏலத்திற்கு 120 கோடியுடன் அனைத்து அணிகளுமே செல்றாங்க. 120 கோடியில 30% அப்படின்னா அது 36 கோடியாக இருக்கும். சோ ரிஷப் பண்ட் அவர்களை வாங்க 120 கோடி ரூபாயில 23.3% தொகையை தான் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி பயன்படுத்தியிருக்காங்களாம். இதனால பாத்தீங்கன்னா Dhoni அவர்கள் தொடர்ந்து முதலிடத்துல நீடித்துட்டுமே இருக்காரு. இந்த விஷயத்த ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுவதால இதனை CSK ரசிகர்களுமே சமூக வலைதளங்கள்ல கொண்டாடிட்டும் இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.